மீனவர்களிடம் அந்த பொறுப்பை ஒப்படையுங்கள் கலங்களையும் தாருங்கள் அவர்கள் பார்ப்பார்கள் தயவு செய்து வடபகுதி மீனவர்களை வாழவிடுங்கள் மீன்படி அமைச்சரின் கவனத்துக்கு கவனத்துக்கு இதை கொண்டு வருகின்றேன் இந்திய இழுவைமடிப்படைகளினுடைய அத்துமீறல் தொடர்ச்சியாக வடக்கு பகுதிகளில் அதிகரித்து வருகின்றது இந்த நிலை காரணமாக தமிழ் மீனவர்களுடைய பருவகால மீன்பிடிகள் பாதிக்கப்படுவதுடன் பல்வேறு வலை மற்றும் சொத்துக்கள் சேதமாக்கப்படுகின்றன இந்த நிலைமை தொடரக்கூடாது எனவும் தற்போதைய புதிய அரசாங்கம் இதனை கட்டுப்படுத்த வேண்டுமெனும் இல்லையெனில் கடற்படை இந்திய மீனவர்களை கட்டுப்படுத்த தவறுகின்ற பட்சத்தில் நாங்களே இந்திய மீனவர்களை கட்டுப்படுத்துவோம் மீனவர்களுக்கு அந்த பொறுப்பை வழங்குங்கள் இலங்கை கடற்படையினுடைய கடற்களத்தை எங்களுக்கு வழங்குங்கள் நாங்கள் இந்திய மீனவர்களின் வருகையை கட்டுப்படுத்திக் கொள்கின்றோம் என பாராளுமன்ற உறுப்பினர் துறை ராசா ரபிகரன் சபையில் தெரிவித்துள்ளார் எனவே ஒன்றில் கடற்படை மீனவ அமைப்புகளை பாதுகாக்க வேண்டும் இல்லையில் மீனவ அமைப்புகளே தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்ள இந்திய மீனவர்களுடைய வருகையை கடலில் தடுத்து நிறுத்துவோம் என குறிப்பிடுகிறார் என்னுடைய நேரம் இப்போதுதான் துவங்குகின்றது வடபகுதியில் சட்டவிரோத கடல் தொழிலால் அடக்குமுறைக்குள் மக்கள் நசுக்கப்படுகின்றார்கள் அவதிப்படுகின்றார்கள் புதிய அரசின் கவனத்துக்காக கொண்டு வருகின்றேன் இலங்கை எமது நாடு கடலால் சூழப்பட்ட வளம் பொருந்திய நாடு வடக்கு கிழக்கு தமிழர்களின் பூர்வீக தாயகம் எமது நாட்டிற்கு எல்லைகள் உண்டு அடுத்த நாட்டை சேர்ந்தவர்கள் எல்லைகளை தாண்டி பெற முடியாது இதனை கட்டுப்படுத்துவதற்கு கடலிலே கண்காணிப்பதற்கு கடற்படை உண்டு இங்கே வடக்கு பகுதியில் என்ன நடக்கின்றது உங்களுக்கு எல்லாம் தெரியாது நான்கு மாவட்டங்களிலும் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மன்னர் முல்லைத்தீவு லட்சக்கணக்கான மீனவர்கள் வடபகுதியில் உள்ளனர் இவர்களுடைய வாழ்வாதாரம் அளிக்கப்படுகின்றது செய்வதறியாது மக்கள் குமுறுகின்றனர் இந்திய இழுவை படகுகள் எமது மீனவர்களின் வாழ்க்கையை சிதைக்கின்றார்கள் ஒவ்வொரு வருடமும் மார்கழி தை மாசி மாதங்கள் என்று சொல்லக்கூடிய தொழிலை வடக்கில் முல்லைத்தீவு வடமராட்சி கிழக்கு மற்றும் வடமராட்சி இன்னும் சில இடங்களில் உள்ள மக்கள் மேற்கொள்வார்கள் இப்பகுதி மீனவர்களின் வருடாந்த சேமிப்பாக இந்த மூன்று மாத கால தொழிலும் அடங்கும் கடந்த சில வருடங்களாக சீசன் என்று சொல்லக்கூடிய தொழில் செய்வதற்கு இந்திய இழுவை படகுகள் முட்டுக்கட்டை போடுகின்றார்கள் முல்லைத்தீவின் கடல் கரை ஓரங்களுக்கு இந்திய இழுவை படகுகள் வருகை தந்து இழுவை மடி சட்டவிரோத தொழிலை செய்வதால் எமது மீனவர்களின் தொழில்கள் முற்றாக பாதிக்கப்பட்டு பாதிப்படைந்து உள்ளது கடற்படையினர் எமது நாட்டின் எல்லைகளை பாதுகாப்பதை விட இந்திய ரோலர்களின் சட்டவிரோத தொழில்களுக்கு ஊக்கம் கொடுக்கின்றார்களோ என்ற சந்தேகம் மீனவர்கள் மத்தியில் எழுந்துள்ளது ஏன் அண்மையில் மியன்மார் பகுதியில் இருந்து கழுதடைந்த படகில் வந்த அகதிகள் கூட மொழிவாய்க்கால் கரைக்கு வரும் வரை கடற்படைக்கு தெரியாது இந்த நிலைமைகள் மாற வேண்டும் திமது மீனவர்கள் சுதந்திரமாக திமது கடலில் மீன் பிடிக்க வேண்டும் தங்களின் வாழ்வாதாரத்தை அவர்கள் பார்க்க வேண்டும் சட்டவிரோத தொழில்கள் யார் செய்தாலும் தடுக்கப்பட வேண்டும் தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் அடுத்த நாடுகளின் படகுகள் தங்களுடைய கடலில் தொழில் செய்யட்டும் தாண்டி கடல் நுழை நுழைவதை தடுக்க வேண்டும் உங்களால் முடியாவிட்டால் எமது மீனவர்களிடம் அந்த பொறுப்பை ஒப்படையுங்கள் கலங்களையும் தாருங்கள் அவர்கள் பார்ப்பார்கள் தயவு செய்து வடபகுதி மீனவர்களை வாழ விடுங்கள் அமைச்சரின் கவனத்துக்கு கவனத்துக்கு இதை கொண்டு வருகின்றேன் புதிய அரசானது பாகுபாடு காட்டாமல் எமது மீனவ மக்களை பாதுகாக்கும் என்று நம்புகின்றோம் அடுத்ததாக ஒரு குறிப்பு எமது ஈழத்தின் மூத்த எழுத்தாளரும் ஊடகவியலாளரும் படைப்பாளியுமான நாவண்ணா யோகேந்திரன் அவர்கள் கடந்த டிசம்பர் யோகேந்திரநாதன் அவர்கள் கடந்த டிசம்பர் இருபத்தி ஓராந்தி இருபத்தி ஒன்பதாம் தேதி காலமானார் அவருக்கு இந்த உயரிய சபையினிலே எனது அஞ்சலிகளை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன் இன்னொருபடியும் முல்லைத்தீவு முத்தியன்கட்டு இடதுகரை அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையில் கல்வி கேட்கும் இளையோருக்கான காயம் ஏற்பட்டிருந்த போதும் காலணி அணியாமல் மூவாயிரம் இதன் மூலம் இதன் மூலம் இந்த நாட்டிற்கும் வன்னி மண்ணுக்கும் பெருமை சேர்த்த ஜெயகாந்த் விதுசனுக்கு இந்த உயரிய சபையிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் நன்றி